சுஷ்மி.
இதான் கறி கழுவுன கத்தி, கரெக்டாக பார்த்துக்கோங்க.
இதான் குண்டா.
அடுப்பில் வைக்கிறது குண்டா.
உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிருக்கீங்க.
பண்ணியிருக்கீங்க.
சிரிக்காதீங்க.
பசங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க இளநீ வேணும்னு. நண்பர்கள் இளநீ குடிக்கிறோம். இது பாருங்க, நல்லா இருந்து பாரு. இவன் சர்மா, இவன் அன்பு. வணக்கம் மக்களே, நம்ம சேனல் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கறி விருந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். அதுக்காக முழு கோழி நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இவங்க என்ன பண்ண போறோம்னா குண்டானில் போட்டு கழுவி அலசி எடுத்துக்க போகிறோம். குளிப்பாட்டின இவங்களை அப்படியே எடுத்து சிறு சிறு துண்டுகளை வெட்டி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ இந்த கறி குழம்புக்கு தேவையான காய்கறிகள் என்னன்றதை பார்க்குறீங்க.
சுஷ்மி.
கறியை கழுவி எடுத்துன்னு வந்துட்டாச்சு.
சரி சரி.
இதான் கறி கழுவுன கத்தி, கரெக்டாக பார்த்துக்கோங்க.
இதான் குண்டா.
அடுப்பு மூட கல் எடுத்துன்னு வரோம்.
அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
போஸ் கொடுங்க.
விறகு ஒடிக்க போகிறோம். கழனிக்கு சமைக்க வந்ததுனால எங்களுக்கு வந்து விறகுக்கு பஞ்சம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு கேட்டாக்கா அங்கே சுற்றி எங்களுக்கு விறகு இருந்ததுனால வந்து ஈஸியாக நாங்கள் விறகுக்கு அங்கேயே ஒடிச்சு எடுத்துக்கிட்டோம். ஒடிச்சு வச்ச விறவை கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பாண்டை எடுத்துகிட்டு போய் சேர்க்குறோம்.
இதில் தான் வெட்டணும்.
சேர்த்தாச்சு.
இம்மா பேர் கத்தியில வெங்காயம் வெட்டின உடனே ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எங்களோட கட்டிங் மாஸ்டர்.
அது எதுல வெட்டுறீங்க பாருங்க.
ஆனால் வெட்டவே தெரியாது.
இதுல இருந்து தெரியுதா எவ்வளோ?
இவர் தான் எங்கள் மாப்பிள்ளை, கட்டிங் மாஸ்டர், உண்மையான கட்டிங் மாஸ்டர். சும்மா சல்லு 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 சல்லுன்னு வெட்டுவார் வெங்காயத்தை. இவர் சர்மா, பச்சை மிளகா நான் தான் வெட்டுவேன்னு வாங்கி வெட்டுறேன். இவர் வந்து என்ன வேலை செய்யணும்னு தெரியாமல் புதினா கொத்தமல்லி இருக்க பிள்ளை கட்டி எடுக்கிறாரு. குண்டா அடுப்பில் வைக்கிறது குண்டா அடுப்பில் வச்சாச்சு.
அடுப்புக்கு விறகுலாம் ஒடிச்சு வச்சுட்டு இருக்கோம். அடுப்பு இப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கூடிய சீக்கிரம் பிடிச்சிரும், நல்லா எரிய ஆரம்பிச்சிடும்.
எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துக்கிட்டு இருக்கு. எண்ணெய் அதில் வெட்டி வச்ச பச்சை மிளகா, கறிப்பட்டை, பிரிஞ்சி இலை,
கொஞ்சம் பெரிய விறகு அந்த பெரிய விறகு.
வெட்டி வச்ச வெங்காயம், நல்ல கேமராமேன் இவங்க, எல்லாரையும் கேமரா எடுத்துகிட்டு இருப்பாங்க. மசாலா ஐட்டம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வருது, தெரியுதுங்களா?
அடுப்பு சும்மா கப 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 கபன்னு எரியுதுங்க. அதனால எங்களுக்கு வந்து சமைக்கிறதுல எந்த சிரமமும் இல்லை. சிக்கன் குழம்புக்கு தேவையான உருளைக்கிழங்கு,
கொடுங்க, தட்டு கொடுங்க.
கையில பிடிச்சி நில்றா.
பண்ணுறீங்க, ஏதோ பண்ணுறீங்க. ஆ
கறி அப்படியே பவ்யமாக எடுத்துகிட்டு வராங்க பிரியா. வெங்காயம் தக்காளி வதங்கியாச்சு, கறியை போட்டுக்கிறோம். சிக்கன் மசாலா, தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா நல்லா கலந்து விட்டுக்கணும். மசாலா ஃபுல்லாக நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு.
உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிருக்கீங்க.
பண்ணியிருக்கீங்க.
சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க.
சிக்கன் வேகத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி விட்டுற வேண்டியதுதான். சாப்பாடு வடிக்க அரிசியை கழுவுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அரிசியை கழுவி ஒலையோட தூக்கி எடுத்துகிட்டு வராங்க. நல்லா வள பெரிய குண்டான் இது, நல்லா வெயிட்டாக தூக்கிட்டு வராங்க. சரி, நல்லா வெந்த பதம் வந்துக்கிட்டு இருக்கு. கிண்டி பார்க்கலாம்.
கொல்லியிலே மரம் இருக்கிறதுனால சின்ன பசங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க இளநீ வேணும்னு. அதனால எங்கள் லட்சுமி மாப்பிள்ள மரம் ஏறுறாப்புல. பெரிய மாஸ்டர் சர்மா வந்திருக்கார் புதினா கொத்தமல்லி போட. புதினா கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கி வச்சிடுறோம். சாதம் வடிக்க அடுப்பில் ஒலையை ஏற்றியாச்சு.
நல்லா இருக்கா சர்மா?
எல்லாரும் ஒன்றா உக்காந்து சாப்பிட தலைவாழை இலை முழுசாக பெருசாக இருக்க போகிறேன். அவிச்சு வச்ச எல்லா முட்டையும் ஒன்றா சேர்ந்து உரிக்க போகிறோம்.
இப்படி கும்பலா.
அறுத்து வச்ச தலைவாழை இலை, வடித்து வச்ச சாதம், உரிச்சு வச்ச அவிச்ச முட்டை, அறுத்து வச்ச வெங்காயம், வெட்டி வச்ச இளநீ, அதோட சேர்த்து நம்ம மணமணக்க வச்ச சிக்கன் கறி குழம்பு சேர்ந்து பரிமாறி சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நண்பர்களோட விருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. இளநீ குடிக்கிறோம், இளநீ குடிக்கிறோம். இது பாருங்க, எல்லாரும் இது பாரு. இவன் சர்மா, இவன் அன்பு, அது என் பொண்டாட்டி லட்சு, கோகுலு. அதான் பிரியா நீ குடிக்கல, இது இதுன்னு குடிக்கல,
அது பிடிச்சா பாப்பா.
போகணும் குடிச்சிட்டான். இருக்குங்க. ஆ
ஏன் கையை கிளியரா தெரியுது.
ஓகே டன். வருஷம் நீங்க சொல்லு பாய்.
வஷ்ணி பாய் சொல், பாய் சொல், பாய்.
நன்றி மக்களே. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.